வணக்கம். தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான தினசரி வானிலை அறிக்கை. இன்று வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மழை பெய்துள்ளது. தென் தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவியது. இன்று அதிகபட்சமாக வேலூர் மாவட்டம் பொன்னை அணையில் பத்து சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. சென்னை மாதவரம், திருவள்ளூர் ஆர்கேபேட்டை, சென்னை கொளத்தூர் தலா நான்கு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. சென்னை மண்டலம் ஆறு திருவிகா நகர், திருவள்ளூர் திருத்தணி, சென்னை பெரம்பூர், சென்னை மண்டலம் மூன்று புழல், சென்னை மண்டலம் ஏழு வானகரம், சென்னை மண்டலம் இரண்டு மணலி, சென்னை மண்டலம் ஏழு அம்பத்தூர், திருவள்ளூர் வில்லிவாக்கம் தலா மூன்று சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. சென்னை மண்டலம் ஒன்று கத்திவாக்கம், சென்னை சிட்டி மருத்துவமனை தண்டையார்பேட்டை தலா இரண்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. சென்னை மணலி, திருவள்ளூர் புழல் ஏஆர்ஜி, சென்னை மண்டலம் ஒன்று திருவொற்றியூர், சென்னை மண்டலம் எட்டு மலர் காலனி, சென்னை மண்டலம் எட்டு அண்ணா நகர், திருவள்ளூர் ஊத்துக்கோட்டை, சென்னை மண்டலம் ஐந்து ராயபுரம், சென்னை ஆட்சியர் அலுவலகம், சென்னை மதுரவாயில், திருவள்ளூர் பொன்னேரி, திருவள்ளூர் கும்மிடிப்பூண்டி, சென்னை அயனாவரம் தாலுகா அலுவலகம் தலா ஒரு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இன்று அதிகபட்ச வெப்பநிலை மதுரை விமான நிலையத்தில் நாற்பது புள்ளி மூன்று டிகிரி செல்சியஸாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை ஈரோட்டில் பத்தொன்பது டிகிரி செல்சியஸாகவும் பதிவாகியுள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்று முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். தமிழகத்தில் அடுத்த இரண்டு தினங்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை ஒரு சில இடங்களில் இரண்டிலிருந்து நான்கு டிகிரி செல்சியஸ் இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தாறிலிருந்து முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஏழிலிருந்து இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும். தமிழக கடலோர பகுதிகள் இன்று முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். வங்கக்கடல் பகுதிகள் இன்று முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். அரபிக்கடல் பகுதிகள் இன்று முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை தென்மேற்கு அரபிக்கடலின் மேற்கு பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு அரபிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். இன்று மத்திய மேற்கு அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். மேற்குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். நன்றி.